மேலும் வளரட்டும் வாழட்டும் என்று வாழ்த்துகிறேன் அன்பர்களே காலத்தோறும் தமிழ் காலந்தோறும் தமிழ் என்று எடுத்து பார்த்தால் ஆதியிலே தமயம் கடந்து வளர்த்தார்கள் தங்க காலத்திலே பின்னே தமன் பௌத்தன் வருகிறார் பௌத்தம் மனிதர்களை தந்து வளர்க்கிறார் தமால் வருகிறார் சிந்தாமணியை தந்து வளர்க்கிறார் கிறிஸ்தவன் வருகிறார் ஏம்பாவனை தந்து வளர்க்கின்றார் இஸ்லாமியர் வருகிறார் ஈராப்வானும் தந்து வளர்க்கின்றார் இப்படி காலந்தோறும் வந்த இல்லை எங்கெங்கோ தமிழங்கள் எல்லாம் தமிழோடு சேர்ந்து வளர வேண்டும் தமிழை விட்டால் தமிழ்நாட்டில் தமிழன் எதையும் வளர விடமாட்டான் என்ற செய்தி எங்கோ அரபு நாட்டில் தெரிந்திருக்கிறது ஐரோப்பிய நாட்டில் தெரிந்திருக்கிறது அவர்கள் தமிழின் மூலம்தான் தான் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றால் இன்றைய விஞ்ஞான புலவர்களுக்கு தான் இந்த உண்மை தெரிய மாட்டேன் என்கிறது அது ஒரு புறம் இருக்கட்டும் ஆகிய காலந்தோறும் தமிழ் ந்தோறும் கட்சிகள் வழிவந்த ஆட்ச திரும்புகிறேன் முதல்வர் அவர்களை வேண்டுகிறேன் கல்வி அமைச்சரை வேண்டுகிறேன் நீங்கள் இன்னும் துரிதமாக வளர்க்க வேண்டும் இன்னும் துரிதமாக வளர்க்க வேண்டும் பாரதியின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் தாவேந்தர் பாரதிதாசன் பெயரால் ஒரு பல்கலைக்கழக முதல்வரின் கல்வி அமைச்சரின் கைகூப்பி வேண்டுகிறேன் அந்த பாரதி தமிழால் முடியும் என்று நம்பியவர் எல்லாம் தமிழால் ஆக வேண்டும் என்று நம்பியவர் அந்நிய மொழியான ஆங்கில மொழியின் ஆதிக்கம் வேண்டும் என்று விரும்பியால் துவக்கப்படுகின்ற பல்கலைக்கழகம் மேலும் தமிழுக்கு தலைமொழியாக முதன்மொழியாக போதனா மொழியாக ஏற்றிருந்தால்தான் அவன் ஆகிய ஆவி அதை ஆட்சி கூறும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன் இங்கு பாரபோதனை இல்லை ஆகலால் நான் பாரதியின் பாவேந்திரன் பல்கலைக்கழகத்தை பாடினார் தமிழ்நாட்டின் தமிழ்த்தெறிவில் தமிழ்தான் இல்லை தமிழ்நாட்டின் தமிழ்த்தெறிவில் தமிழ்தான் இல்லை என்றார் பாரதியார் சொன்னார் பெருவெங்கும் தமிழ் முழக்கம் கழிக்கிறது